Hello friends, welcome back to Arunkalai garden. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, எங்கள் மாடி தோட்டத்தில் மலர் கண்காட்சியை தான் பார்க்க போகிறோம். ஸோ எங்கள் மாடி தோட்டத்தில் என்னென்ன வகையான பூக்கள் எல்லாம் பூத்துருக்கு அப்படிங்கிறதெல்லாம் தான் ஒரு அப்டேட்டாக பார்க்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். அப்போ தான் நீங்கள் என்னோடய வீடியோஸ் எல்லாம் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மாடி தோட்டத்தில் மலர் கண்காட்சின்னு சொல்லிட்டு வெறும் செடியை காமிக்கிறேன்னு நினைக்காதீங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டாக வந்து நான் வந்து ஜெவந்தி செடியெல்லாம் காமிக்கிறேன். இதெல்லாம் நமக்கு ஆல்ரெடி நிறைய பூ பூத்து ஈல்டெல்லாம் கொடுத்தவங்க தான். இப்போ அடுத்தது மொட்டெல்லாம் வச்சு ரெடியாக இருக்கிறாங்க. இப்போ வந்து நம்ம மாடி தோட்டம் வந்து இந்த மாதிரி தான் இருக்குது. என்னடா பூவே இல்லை, மலர் கண்காட்சின்னு எதெல்லாமோ காமிக்கிறீங்க, பொய்யாவா காமிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டெல்லாம் நினைக்காதீங்க. உண்மையிலே ஸ்பெஷலான ஒரு மலர் கண்காட்சி தான் நீங்கள் இப்போ பார்க்க போகிறீங்க. ஸ்டார்டிங்கில் ஃபஸ்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட டேசி செடி பாருங்கள், எவ்வளோ பஞ்சாக நிறைய பூ பூத்துருக்காங்க. போன வீடியோவில் பார்த்துருப்பீங்க. அப்போ கொஞ்சம் பூ விரிஞ்சிருந்துச்சு, இப்போ கொஞ்சம் நிறைய பூ விரிஞ்சிருக்குது. சூப்பராக வளர்ந்து வந்துட்டுருக்காங்க. இந்த செடியோட க்ரோத்துக்கு வந்து அளவே இல்லை. பாருங்கள், குட்டி பாட்டு தான், சின்ன பாட்டு தான். பட் வந்து நிறைய நாற்றெல்லாம் விட்டு சூப்பராக வந்துட்டுருக்காங்க. நம்ம இனி இந்த நாற்றெல்லாம் எடுத்து வச்சோன்னா நம்ம இன்னும் நிறைய செடி வச்சு மாடி ஃபுல்லாக நான் இப்போ சொன்ன மாதிரி மலர் கண்காட்சியாகவே காமிக்கலாம். இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சம் பூக்கள் தான் பூத்துருக்காங்க. அதெல்லாம் நம்ம ஒரு அப்டேட்டாக பார்க்கலாம். அடுத்ததாக நம்ம வந்து ஒயிட் கலர் டேசி பாருங்கள், வேறு லெவலில் தாறு மாறு. இங்கே பாருங்கள் எப்படி பூத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அன்றைக்கி பூத்ததுலேருந்து இப்போ கொஞ்சம் நிறைய பூ பூத்துருக்காங்க. ஆனால் பட் வந்து இவங்க வந்து அந்த அளவுக்கு நாற்றெல்லாம் விட்டு வரல. அதே மாதிரி சேம் பாட்டில் தான், சிமெண்ட் பாட்டில் தான் வச்சுருக்கோம். பார்க்கலாம் அடுத்து எப்படி பூ நாற்று விட்டு வருது என்ன ஏதுன்னு சொல்லிட்டு அடுத்தடுத்த அப்டேட் நான் கொடுக்குறேன். இந்த ஃப்ளவர் எல்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் வந்து நிறைய பேர் வீடியோஸ் பார்க்குறீங்க, பட் வந்து யாருமே கமெண்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க. ப்ளீஸ் தயவு செய்து கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் எனக்கும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் வீடியோ போடுறதுல. அப்புறமா நம்ம ஒரு நாள் கூத்து தான். இவங்க ஒரு நாள் தான் மலருவாங்க, மொத்தமாக செட்டாக மலருவாங்க, செட்டாக காய் பிடிப்பாங்க, செட்டாக பழம் பழுப்பாங்க. இவங்க வேறு யாரும் இல்லை, லெமன் ஒயின் தான். பாருங்கள் எப்படி பூத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. நேற்றுக்கு கொஞ்சம் பூக்கள் பூத்தாங்க. இதை பாருங்கள், வாடி இருக்குது. கொஞ்சோண்டு பூக்கள் மட்டும் நேற்று பூத்துருந்துச்சு. மி மிச்சம் எல்லா பூவுமே அப்படி செட்டாக சேர்ந்து பூத்துருக்காங்க. எனக்கு இதை விட்டுட்டு வர்றதுக்கு மனசே இல்லை, அப்படி இருக்காங்க. நான் இந்த பூக்கள் மொத்தமாக பூக்கிறதுக்காக வெயிட்டிங்லேயே இருந்தோம். இதுக்கு முன்னாடி நான் வந்து ஒரு குட்டி ஷார்ட்ஸ் அப்டேட் கொடுத்துருப்பேன். மா பெரிய வீடியோவில் கொடுக்கணும்னு நினைப்பேன். எனக்கு என்னென்னா இன்றைக்கி பூத்துச்சு நாளைக்கு இருக்கும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் விட்டுருவேன். ஸோ பட் பட் வந்து நமக்கு நெக்ஸ்ட் டே பார்த்தோன்னா இந்த மாதிரி தான் இருக்கும்.
அப்போ நம்மளால் இந்த வியூவோ இந்த நான் எனக்கு கண்ணுக்கு குளிர்ச்சியாக நான் ரசித்த அழகை வந்து என்னோடய சப்ஸ்கிரைபர்ஸ்க்கும் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸுக்கும் காமிக்க முடியாமலே இருந்துடுச்சு. ஸோ இன்றைக்கி விடவே கூடாது. மழை பெஞ்சிட்ருக்குது, மழை துளி விழுதுக்குது, ஃபுல்லாக செடி ஃபுல்லாக அப்படி மழை துளியாக தான் இருக்குது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் பாருங்கள், ஒரு தண்ணி கேனில் தான் வச்சுருக்கோம். ஃபுல்லாக செடி ஃபுல்லாகவுமே பூ தான் பாருங்கள், எங்கேயுமே பாக்கியே இல்லை. அது வந்து இந்த இந்த பிளான்ட்டு எப்படி என்ன ஏதுன்னு ஒன்றுமே எனக்கு தெரில. என்ன அந்த பூக்கு வந்து ஒரு பெரிய ஒரு அடிமைன்னு கூட சொல்லலாம். இந்த மலர் கண்காட்சி எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வேறு லெவலு கிட்ட வரும்போது இந்த சம்பங்கி பூ இருக்குல்ல, அந்த மாதிரி ஒரு ஸ்மெல் வருது. அது வந்து ஸ்மெல் பண்ணும்போது செம்மையாக இருக்குது, மைல்டாக இருக்குது. தேனீக்கள் ஈக்கள் வந்து தேன் குடிச்சிட்டு அது ஒரு பார்க்கவே ஒரு தனி அழகு, தனி கலை, செம்மையாக இருக்கிறாங்கப்பா. ஆனால் வந்து இது ஒயிட் கலர் பூவு, இந்த தரைக்கும் ஒயிட் கலர் இருக்கிறதுனால உங்களுக்கு ரொம்ப வியூவாக தெரியலன்னு நினைக்கிறேன். பட் இப்போவுமே அழகாக தான் இருக்குது. ஏதோ ஒரு கிரீடம் வச்சு விட்ட மாதிரி இருக்குது. இது எப்படி இருக்குது? இது அதோட பேர் வந்து லெமன் ஒயினு. இப்போ வந்து இதில் இனி வந்து குட்டி குட்டியாக க்ரீன் கலரில் காய் மாதிரி காய்க்கும். அதுக்கு அப்புறமா வந்து தக்காளி மாதிரி குட்டி குட்டி மினி மினி தக்காளி இருக்கிற மாதிரியே தான், செரி தக்காளி இருக்கும்ல அந்த மாதிரி தான் காய்க்கும். அது சேம் தக்காளி டேஸ்ட்லேயே இருக்கும். தக்காளிக்கு பதிலாக நம்ம யூஸ் பண்ணலாம். நல்லா பழுத்ததுக்கு அப்புறமா வந்து என்ன சொல்கிறது, லைட்டாக புளிப்பும் லை மைல்டு இனிப்பும் கலந்துருக்கும். அதுக்கு முன்னாடி வந்து ரொம்ப புளிக்கும். நம்ம வந்து ரசம் வைக்கிறதுக்கு, மீன் குழம்பு வைக்கிறதுக்கு, இந்த மாதிரி எல்லா பர்பஸுக்குமே இதை யூஸ் பண்ணிக்கலாம். மலர் கண்காட்சியில் நம்ம அடுத்து பார்க்குறது வந்து நம்ம ஃபேரி ரோஸு. மூணு பஞ்ச் ஆஃப் ரோஸ் பூத்துருக்காங்க. நான் அப்படி சேர்த்து வச்சுருக்கேன் பாருங்கள் எப்படி பூத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. இதில் இன்னுமே மொட்டெல்லாம் இருக்குது. செம்மையாக பூ பூத்துட்ருக்காங்க. ஃபைவ் இயர்ஸ் ஓல்டு பிளான்ட்டு இப்போ வரைக்கும் நமக்கு நல்ல ஒரு க்ரோத்து, நல்ல ஒரு ஒரு பஞ்ச் ஆஃப் ரோஸ் வந்து இப்படி இருக்குது பாருங்கள். அது ஃபுல்லாக பூத்துதுன்னா நமக்கு வந்து அந்த இடமே தெரியாது. ஃபுல்லாக ஏதோ ஒரு பூங்கொத்து மாதிரி தான் இருக்கும். இதுலேயுமே ச எண்டில் உள்ள மொட்டெல்லாம் இருக்குது. இதுலேயுமே எண்டில் உள்ள மொட்டெல்லாம் இருக்குது பாருங்கள். இதுலேயும் ஃபுல்லாக மொட்டு வச்சுருக்காங்க. இன்னும் சூப்பராக தெழுத்து அழகாக வந்துட்டுருக்காங்க. அப்புறமா நம்ம காஷ்மீர் ரோஸு நம்ம வந்து பாட்டு மாற்றி வச்சோம். மாற்றி வச்சதுக்கப்புறம் தெழுத்து வந்த மொட்டு தான் பாருங்கள் எப்படி செட்டாக வச்சுருக்காங்கன்னு பாருங்கள். ஒரு பஞ்சாக ஒரு கொலையாக அப்படியே நம்ம கொத்தா பறிக்கலாம் அந்த மாதிரி வந்திருக்காங்க. சூப்பராக பூ பூத்துருக்கு. அங்கங்கே ஒவ்வொரு பூவும் இருக்குது.
அடுத்ததான் நம்மளோட வெல்வெட் ரோஸு பாருங்கள், பஞ்சா மொட்டு வந்து பூ பூத்து சூப்பராக நிற்கிறாங்க. இதில் இருக்க எல்லா மொட்டும் பூ பூத்துட்டாங்கன்னா இன்னும் பார்க்குறதுக்கு அழகாக சூப்பராக இருக்கும் பாருங்கள். ஒரு மூணு மொட்டுக்கிட்ட இன்னும் விரியாமல் இருக்குது. அப்புறமா அடுத்தது இன்னும் மொட்டு வச்சுருக்காங்க, மூணு மொட்டை சேர்த்து வச்சுருக்காங்க பஞ்சா. இதுலேயும் வந்து கொலையாக மொட்டு வச்சுருக்காங்க. அப்புறமா இந்த pink colour button variety rose, இது வந்து ஒட்டு ஒட்டு வெரைட்டி ரோஸ் தான் பாருங்கள். இதுவுமே சூப்பராக நிறைய மொட்டெல்லாம் வச்சுருக்காங்க. அங்கங்கே எல்லா கிளையிலையுமே ஒவ்வொரு மொட்டு. இந்த செடி வந்து காஞ்சி போகிற லெவலில் தான் இருந்துச்சு பாருங்கள். ஆனால் சூப்பராக இப்போ வந்து மழைக்கு அப்புறமா நல்லா சூப்பராக வந்துட்டுருக்காங்க. அப்புறமா நம்ம ஒயிட் கலர் ரோஸு பாருங்கள், சூப்பராக ஊட்டி ரோஸ் மாதிரி சூப்பராக பூத்துருக்காங்க. இந்த வண்டு தான் ஃபுல்லாக வந்து பூவை கடிச்சு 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 வச்சிருது. இதுலேயுமே இன்னும் வந்து மொட்டெல்லாம் இருக்குது. மொட்டு தழில் அப்படின்னு சொல்லிட்டு சூப்பராக வளர்ந்து வந்துட்டுருக்காங்க. அப்புறமா நம்ம நாட்டு ரோஸு சூப்பராக அழகாக ஒரு பூ பூத்துருக்காங்க. இன்னும் நிறைய மொட்டெல்லாம் வச்சுருக்காங்க. அப்புறமா இங்கே பாருங்கள், அதே சேம் not rose தான் எவ்வளோ மொட்டு வச்சுருக்காங்க பாருங்கள். இப்போ வந்து நான் ரீசெண்டாக ஒன்லி வந்து வெஜிடபிள் வேஸ்ட்டு, ஃப்ரூட்ஸ் வேஸ்ட்டு இந்த மாதிரி தான் கொடுத்துட்ருக்கேன். அதிலே வந்து இவ்வளோ ஒரு ரிசல்ட்டுன்னா நம்ம வந்து சாணி உரம் இந்த மாதிரி இதெல்லாம் கொடுத்தோன்னா அப்போ எவ்வளோ பெரிய ஒரு ரிசல்ட்டு கிடைக்கும்னு பார்த்துக்கோங்க. ஒன்லி பாருங்கள், இங்கே பாருங்கள், மூடில் வந்து மாதுளம்பழம் சாப்பிட்ட அந்த தோல் தான் வந்து ஒரு ரெண்டு மூணு நாள் உள்ளதெல்லாம் கலெக்ட் பண்ணி வச்சு அப்படி நான் எடுத்து போட்டிருக்கேன். மேலாக்கில் கொஞ்சம் மண் மூடி கொடுக்கணும், நான் மூடி கொடுக்கல, கீழேருந்து மண் எடுத்துகிட்டு வரணும். ஸோ எடுத்துகிட்டு வந்து மேலாப்பில் மூடி கொடுத்ததுன்னு சீக்கிரமாக மக்கி நல்லா உரம் ஆகிரும். ஸோ வந்து கண்டிப்பாக உங்களால் உரம் எதுவும் வாங்க முடியலன்னா வீட்டில் உள்ள வெஜிடபிள் வேஸ்ட்டு, ஃப்ரூட்ஸ் வேஸ்ட்டை யூஸ் பண்ணியே நம்ம வந்து செடி நல்லா வளர்த்தலாம். அப்புறமா நம்ம டபுள் கலர் ரோஸு ஃபஸ்ட்டு பாருங்கள், இந்த எல்லோ கலரில் பூ பூத்துருக்காங்க. அப்புறமா இந்த அடுத்த அடுத்த ஸ்டேஜ் மாதிரி ஃபைனல் ஸ்டேஜுக்கு வந்துட்டாங்க, கலர் சேஞ்ச் ஆகி. இது ஒரு புதுசாக நான் வாங்கி வச்ச ரோஸ் தான். இது வரைக்குமே ஒழுங்காக பூக்கலை, இப்போ தான் ஃபஸ்ட் டைம் ஒழுங்காக பூத்துருக்காங்க. அப்புறமா நம்ம இது வந்து நம்ம பழைய ரோஸ் தான், இப்போவுமே இன்னும் பூ இருக்குது. நிறைய பூவெல்லாம் நான் கட் பண்ணி விட்டாச்சு. அப்புறமா நம்ம வந்து இந்த எல்லோ கலர், இந்த ஒயிட் கலர் ரோஸ் தான் இது, எல்லோ கலர்னு சொல்லிட்டு சாரி, அது வந்து லைட் பிங்கிஷ் கலரில் மாறி இருக்குது. இதுலேயுமே நிறைய தெளுத்து நிறைய மொட்டெல்லாம் வச்சு சூப்பராக இருக்கிறாங்க. அப்புறமா நம்ம வெஜிடபிள் வேஸ்ட்டு போடுறதுல வந்து குட்டி குட்டி அழுகுன வெங்காயம் இந்த மாதிரியெல்லாம் போடுவோம்ல, அதுல எல்லாம் எனக்கு வந்து செடியோட மூட்டில் எல்லாம் முளைச்சிருந்துச்சு. அந்த முளைச்சிருந்ததெல்லாம் வந்து தனியாக ஒரு பிளாஸ்டிக் பாட்டுக்கு இந்த டப்புக்கு வந்து உடஞ்சிருந்துச்சு. ஸோ இதில் வந்து மண்ணள்ளி வச்சு இதில் வந்து எல்லாத்தையும் நட்டு வச்சாச்சு. பார்க்கல நம்மளும் வெங்காயம் ஹார்வெஸ்ட் பண்ண முடியுமா என்னன்னு சொல்லிட்டு எல்லாம் ஒரு சின்ன ஆசை தானே. அப்புறம் நம்ம வந்து கட்டர் ரோஸு மெரூன் கலரு இதுவுமே நிறைய பூ பூத்துருக்காங்க பாருங்கள். இது வந்து நமக்கு பஞ்சா பூக்க மாட்டாங்க, எல்லாம் ஒவ்வொரு கிளையிலையும் அப்படியே மொட்டு வந்து சூப்பராக பூ பூத்துட்டே இருக்காங்க.
அப்புறம் நம்ம ஜெர்பரா செடி, இன்னொரு கட்டர் ரோஸ், இன்னொரு கலர் கட்டர் ரோஸ். அப்புறம் வந்து ஜெரிபராயிலையும் அழகாக சூப்பராக ஒரு மொட்டு வச்சுருக்காங்க. ஆனால் அந்த மழைக்கு அப்புறமா என்ன கலர் இருக்குது என்ன கலர் போச்சுன்னு தெரியாது. ஸோ வந்து பூத்தா தான் தெரியும் என்ன கலர் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் வந்து கட்டர் ரோஸில் வந்து இது வந்து நம்ம வாடாமல்லி கலரு. அப்புறம் அத்திப்பழம் வந்து பழுக்கிற ஸ்டேஜில் இருக்காங்க, இன்னும் நல்லா பழுக்கலை. புதுசாக ஒரு கிளை வச்சுருந்தாங்கல்ல, அதுலேயுமே வரிசையாக அத்தி காய் வச்சுருக்காங்க. அப்புறமா அந்த பழைய பிரான்ச்லேயுமே காய் இருந்துச்சு, நிறைய காய் வந்து அவிஞ்சு போயிடுச்சு. நிறைய பேர்த்துக்கிட்ட டிப்ஸ் கேட்டிருந்தேன், எல்லாத்துக்கிட்டையும் தான் கேட்டிருந்தேன், ஏதாச்சும் டிப்ஸ் இருந்தால் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு. யாருக்கும் தெரியலைன்னு நினைக்கிறேன், யாருமே சொல்லலை. காய்
காய் வந்து பாருங்கள் இந்த மாதிரி வந்துட்டுருக்கு. இது ஓகே, இது வந்து நல்ல காயாக நமக்கு கிடச்சிரும். இது வந்து அவிஞ்சது மாதிரி வரும், அது வந்து நமக்கு நல்ல காயாக வராது, அவிஞ்சே போயிடும். ஸோ பார்க்கலாம் இது எப்படி கிடைக்குது. வர மழை வேறு பெஞ்சிட்ருக்குது. நம்ம வந்து இந்த வீடியோவோட எண்டிங் வந்தாச்சு. இன்னொரு அத்தி செடி இதுலேயுமே நல்லா அழகாக காயெல்லாம் பிடிச்சிருக்காங்க. நான் அடுத்தடுத்து அப்டேட் கொடுக்குறேன். அப்புறம் எப்பவும் போல் நம்ம இழந்த செடி இது வரைக்கும் நோ யூஸ், இது வரைக்கும் காயே பிடிக்கல. அப்புறமா நம்ம காந்தாரி மிளகு வந்து நிறைய பூ பூத்துருக்காங்க. பூ பூத்து காயெல்லாம் வைக்க நல்லா ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க, சூப்பராக வந்துட்டுருக்காங்க. அப்புறம் நம்ம ஜாதிக்காய் செடியுமே சூப்பராக நல்லா வளர்ந்து வந்துட்டுருக்காங்க. அப்புறம் வந்து ஒரு முருங்கை கம்பு வச்சோம். ஏன்னா செக்ஸ் ஜஸ்ட் வந்து இது தழுக்கிறதுக்காக தான் இங்கே வச்சோம். இனி எடுத்து நம்ம வந்து வீட்டு தோட்டத்தில் வச்சிட வேண்டியதுதான், அவ்வளோதான். ஸோ வந்து இந்த இந்த என்னோடய மலர் கண்காட்சி வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கண் கமெண்ட் பண்ணுங்கள். மலர் கண்காட்சினா நிறைய ஃபுல்லி ஃப்ளவர்ஸாக இருக்கும், அதான் மலர் கண்காட்சி. ஜஸ்ட் என்னோட மாடி தோட்டத்தில் இன்றைக்கி பார்க்குறதுக்கு எனக்கு மலர் கண்காட்சி மாதிரி ஃபீல் ஆச்சு. ஸோ அதனால தான் அந்த மாதிரி சொல்லியிருந்தேன். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். அப்போ தான் நீங்கள் என்னோட வீடியோஸ் எல்லாம் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். Tata bye bye. Next இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணலாம். மழை வந்துடுச்சு. Happy gardening. Tata bye bye.